Akilam News சொந்தங்களுக்கு வணக்கம். சவுதியின் புதிய நகரம் அமைக்க மக்களை கொல்லவும் அனுமதி, என்ன நடக்கிறது? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். பல மேற்கத்தைய நிறுவனங்களால் கட்டப்படும் ஒரு பாலைவன நகரத்திற்காக நிலத்தை கையகப்படுத்த மக்களை கொல்லவும் செய்யலாம் என சவுதி அரேபியாவின் அதிகாரிகள் அனுமதி அளித்துள்ளனர். முன்னாள் உளவுத்துறை அதிகாரி ஒருவர் பிபிசியிடம் தெரிவித்திருக்கிறார். நியோம் சுற்றுச்சூழல் திட்டத்தின் ஒரு பகுதியான the line எனும் திட்டத்திற்கு வழிவகை செய்வதற்காக சவுதியில் உள்ள ஒரு பழங்குடியின மக்களை வெளியேற்ற உத்தரவிடப்பட்டுள்ளதாக கர்னல் ரஃபி அலனேசி கூறுகிறார். அவர்களில் ஒருவர் வெளியேற்றத்திற்கு எதிராக போராடியதாக சுட்டுக் கொல்லப்பட்டார். சவுதி அரசும் நியோம் நிர்வாகமும் இது பற்றி கருத்து தெரிவிக்க மறந்துவிட்டன. நியோம் சவுதி அரேபியா சுமார் நாற்பத்தி இரண்டு லட்சம் கோடி இந்திய ரூபாய் மதிப்பில் உருவாக்கி வரும் சுற்றுச்சூழல் பிராந்தியம். இது சவுதி அரேபியாவின் விசன் இரண்டாயிரத்து முப்பது திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இது அந்த ராஜ்யத்தின் பொருளாதாரத்தை எண்ணெயிலிருந்து விலக்கி பன்முகப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதன் முதன்மை திட்டமான the line வெறும் இருநூறு மீட்டர் அகலமும் நூற்று எழுபது கிலோமீட்டர் நீளமும் கொண்ட கார்கள் செல்லாத நகரமாக திகழ்கிறது. இருப்பினும் இந்த திட்டத்தின் இரண்டு தசம் நான்கு கிலோமீட்டர் மட்டுமே இரண்டாயிரத்து முப்பதுக்குள் கட்டி முடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நியோமின் கட்டுமானத்தில் பல உலகளாவிய நிறுவனங்கள் ஈடுபட்டுள்ளன. அவற்றில் பல பிரிட்டிஷ் நிறுவனங்களும் அடங்கும். நியோம் கட்டப்பட்டு வரும் பகுதியை சவுதி அரேபியா பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ஒரு வெற்று நிலம் என்று விவரிக்கிறார். ஆனால் அவரது அரசாங்கத்தின்படி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த திட்டத்துக்காக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இங்கிலாந்தை இயங்குதளமாக கொண்ட மனித உரிமைகள் குழுவான ஏஎல்கியூஎஸ்டி இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கும் என்று மதிப்பிட்டுள்ளது. இடிக்கப்பட்ட கிராமங்களில் அல் குரைபா, சர்மா மற்றும் கயால் ஆகிய மூன்று கிராமங்களின் செயற்கைக்கோள் படங்களை பிபிசி ஆய்வு செய்துள்ளது. வீடுகள், பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள் வரைபடத்திலிருந்து அழிக்கப்பட்டுவிட்டன. கடந்த ஆண்டு சவுதியிலிருந்து வெளியேறி இங்கிலாந்தில் குடிபுகுந்த கர்னல் அல் எனேசி த லைனுக்கு தெற்கே நான்கு தசம் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அல் குரைபா எனும் இடத்தில் நிலத்தை கையகப்படுத்த உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றார். இந்த கிராமங்களில் பெரும்பாலும் ஹோவை தாட் பழங்குடியினர் வசிக்கின்றனர். அவர்கள் நாட்டின் வடமேற்கில் உள்ள தபூக் பகுதியில் பல தலைமுறைகளாக வசித்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கொடுக்கப்பட்ட உத்தரவில் ஹோவை தாட் எனும் பல கிளர்ச்சியாளர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் வெளியேற்றப்படுவதை எதிர்க்கும் எவரும் கொல்லப்பட வேண்டும், எனவே அது அவர்களின் வீட்டில் தங்கியிருந்தவர்களுக்கு எதிராக கொடிய வன்முறையை பயன்படுத்தி உரிமம் வழங்கியது என்றும் அவர் கூறினார்.
தனது உடல்நிலை சரியில்லை என்று பொய் சொல்லி அவர் இந்த பணியில் இருந்து விலகினார் என்று அவர் பிபிசியிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் அந்த பணி செய்து முடிக்கப்பட்டது. அப்துல் ரஹீம் அல் குவைத் எனும் நபர் தனது சொத்துக்களை மதிப்பிடுவதற்கு நிலப்பதிவு குழுவை அனுமதிக்க மறுத்துவிட்டார். அதற்கு அடுத்த நாள் அனுமதி பணியின் போது சவுதி அதிகாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதற்கு முன்பு வெளியேற்றப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சமூக ஊடகங்களில் பல வீடியோக்களை வெளியிட்டிருந்தார். அந்த நேரத்தில் சவுதி அரசின் பாதுகாப்புத்துறை வெளியிட்ட அறிக்கையில் அல் ஹுவைதி பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் அவர்கள் பதிலடி கொடுக்க நிர்பந்திக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. ஆனால் மனித உரிமை அமைப்புகளும் ஐநாவும் அவர் வெளியேற்றத்தை எதிர்த்ததாக கொல்லப்பட்டதாக கூறியுள்ளனர். கொடிய வன்முறை பயன்படுத்தி அனுமதி வழங்கப்பட்டது பற்றி கர்னல் அனனிசியின் கருத்துக்களை பிபிசியால் சுயாதீனமாக சரிபார்க்க முடியவில்லை. ஆனால் சவுதி உளவுத்துறை இயக்குநரகத்தின் செயல்பாடுகளை நன்கு அறிந்த ஒருவர் கர்னலின் சாட்சிய பொதுவாக இதுபோன்ற பணிகள் பற்றி அவர்கள் அறிந்தவற்றுடன் ஒத்துப்போகிறது என்றார். பணியை வழிநடத்த கர்னலின் பணிமூப்பு நிலை பொருத்தமானதாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். த லைன் திட்டத்திற்காக சொந்த இடத்தை விட்டு செல்ல வேண்டியவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக சவுதி அதிகாரிகள் கூறுகின்றனர். ஆனால் கியூஎஸ்டியின் படி கொடுக்கப்பட்ட இழப்பீடு வாக்குறுதி அளிக்கப்பட்ட தொகையை விட மிக குறைவாக உள்ளது. ஹர்னல் அல் ஏனேசியின் கூற்றுப்படி நியோ முகமது பின் சல்மானின் மிக முக்கியமான யோசனையாகும். அதனால்தான் அவர் ஹூவைதாட் விவகாரத்தில் மிகவும் கொடூரமாக நடந்து கொண்டார். நியோமின் பனிச்சறுக்கு திட்டத்தின் முன்னாள் மூத்த நிர்வாகியான ஆண்டி வீர்த் அப்பணியில் சேர்வதற்கு இரண்டாயிரத்தி இருபதில் தனது சொந்த நாடான அமெரிக்காவை விட்டு வெளியேறுவதற்கு சில வாரங்களுக்கு முன்பு அப்துல் ரஹீம் அல் ஹுவைதி கொல்லப்பட்டதை பற்றி கேள்விப்பட்டதாக பிபிசியிடம் கூறினார். வெளியேற்றங்கள் குறித்து தனது முதலாளிகளிடம் பலமுறை கேட்டதாக ஆண்டி விர்த் கூறுகிறார். ஆனால் கிடைத்த பதில்களில் அவர் திருப்தி அடையவில்லை. இந்த மக்கள் மீது பயங்கரமான ஏதோ ஒன்று சுமத்தப்பட்டுள்ளது என்று தோன்றுகிறது. நீங்கள் முன்னேறுவதற்காக அவர்களின் தொண்டையை உங்கள் கால்களால் மிதிக்காதீர்கள் என்று அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூர் மக்கள் அந்த பகுதியை நன்றாக புரிந்து கொள்கிறார்கள். அதனால் அவர்கள் மதிப்புமிக்க சொத்துக்களாக பார்க்கப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இடமாற்றம் செய்யப்படும் கிராம மக்கள் வெளிநாட்டு ஊடகங்களுடன் பேசினால் அது தடுத்து வைக்கப்பட்டுள்ள தங்கள் உறவுகளுக்கு மேலும் ஆபத்தை விளைவிக்கும் என்று அஞ்சி கருத்து தெரிவிக்க மிகவும் தயங்கினார்கள். ஆனால் சவுதி விசன் இரண்டாயிரத்தி முப்பதின் வேறொரு திட்டத்துக்காக வேறு இடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டவர்களிடம் பேசினோம். மேற்கு சவுதி அரேபியா நகரமான ஜெத்தா மத்திய திட்டத்திற்காக பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இது ஒரு நாடாக அரங்கம், விளையாட்டு மாவட்டம் மற்றும் உயர்தர வணிக வளாகங்கள் மற்றும் குடியிருப்பு பிரிவுகளை உள்ளடக்கியது. கடந்த ஆண்டு ஜெத்தா இடிப்புகள் தொடர்பாக கைது செய்யப்பட்ட இரண்டு நபர்களை பற்றி சவுதியின் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர்கள் பிபிசியிடம் தெரிவித்தனர். ஒருவர் வெளியேற்றத்தை எதிர்த்ததாகவும் மற்றவர் தனது சமூக ஊடகங்களில் எதிர்ப்பு ஓவியங்களை வெளியிட்டதாகவும் கைது செய்யப்பட்டனர். மேலும் அல்கியூஎஸ்டி அமைப்பு ஜெத்தா சுற்றுப்புறங்களில் இருந்து வெளியேற்றப்பட்ட முப்பத்தைந்து பேரிடம் பேசியது. அவர்களில் யாரும் உள்ளூர் சட்டத்தின்படி இழப்பீடு அல்லது போதுமான எச்சரிக்கையை பெற்றதாக கூறவில்லை. மேலும் அவர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் கைது அச்சுறுத்தலின் கீழ் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு துருக்கியின் இஸ்தான்புல் நகரில் இருக்கும் சவுதி தூதரகத்தில் வைத்து சவுதி முகவர்களால் கொல்லப்பட்ட பத்திரிகையாளர் ஜமால் ஹசோக்கியின் கொலை வழக்கு இதில் முக்கியமானது. அமெரிக்காவை தளமாக கொண்ட அவரது கொலைக்கு முகமது பின் சல்மான் ஒப்புதல் அளித்ததாக அமெரிக்க உளவுத்துறை அறிக்கை ஒன்று தெரிவித்தது. ஆனால் பட்டத்து இளவரசர் இதனை மறுத்துள்ளார். ஆனால் சவுதியின் எதிர்காலம் நியோம் நகரம் தொடர்பான உத்தரவுகளை மீறும் தனது முடிவை பற்றி கர்னல் அல் ஏனசிக்கு வருத்தமில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முகமது பின் சல்மான் நியோம் நகரம் கட்டப்படுவதை யாரும் எதுவும் தடுப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். எனது சொந்த மக்களுக்காக நான் என்ன செய்ய வேண்டும், அவர்கள் எனக்கு உத்தரவிடுவார்களோ என்று நான் அதிகம் கவலைப்பட்டேன் என்கிறார் அவர்.